இலங்கைக்கு போக வேண்டும் என்று சொன்னால் அவங்க வந்து முதல்ல எடுக்க வேண்டியது கடவுச்சீட்டு, அதாவது பாஸ்போர்ட். ஒரு இவங்க எத்தனை தேதியில இருந்து போக விரும்புறாங்களோ அந்த தேதியிலிருந்து, அதாவது பயண தேதியில இருந்து குறைந்தது 180 நாட்களுக்காவது அந்த பாஸ்போர்ட் அல்லது கடவுச்சீட்டு செல்லுபடியானதாக இருக்க வேண்டும். இது முதலாவது தேவை. இரண்டாவது வந்து நீங்க வந்து விசா தேவையில்லை. இந்திய குடிமக்கள் இலங்கை செல்வதற்கு விசா தேவையில்லை. உங்களுக்கு கையில தேவைப்பட்டது ஒன்னே ஒண்ணு பாஸ்போர்ட் மாத்திரம்தான், அதாவது கடவுச்சீட்டு 6 மாதம் அல்லது 180 நாட்களுக்கு செல்லுபடியானதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக உங்களுக்கு வந்து பயணச்சீட்டு நீங்கள் வாங்க வேண்டும். இந்த பயணச்சீட்டு வாங்குவதற்கு நீங்கள் எங்களுடைய இணையதளம், அதாவது www.sail SAIL INDSRI INDSRI.com இந்த இணையதளத்தில் நீங்க போய் வாங்கலாம். அல்லது உங்களுக்கு அது சம்பந்தமா தெரியவில்லை என்றால் உங்களுடைய பயண முகவர், டிராவல் ஏஜென்ட் மூலமாக நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம். டிக்கெட்டை, பயணச்சீட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது ரெண்டும் தான் தேவை உங்களுக்கு. மற்றது நீங்கள் அங்க போறதுக்கு முதல் உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய தங்குமிட வசதி, மற்றது உள்ளூர் பயண ஏற்பாடுகள் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு பயண முகவர் மூலமா செய்து வைத்திருந்தால் உங்களுக்கு பயணம் வந்து சிரமம் இல்லாமல் இருக்கும் இலங்கை திருநாட்டில்.
இப்போ இங்க சோதனைகள்லாம் எப்படி இருக்கு சார்? அதுக்கான என்ன ப்ராசஸ்?
இப்ப நீங்க வந்து சோதனைகள் வந்து அது வந்து இந்திய சுங்கத்துறை, அதாவது கஸ்டம்ஸினுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. அவங்க என்னத்தை அலோவ் பண்றாங்களோ அதை தான் நீங்க எடுத்துட்டு போக முடியும். சில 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 பொருட்களை நீங்கள் எடுத்து செல்ல முடியாது கப்பல்களில். அதாவது வந்து சட்டவிரோதமான பொருட்களை நீங்கள் எடுத்து செல்ல முடியாது. வாகனங்களை எடுத்து செல்ல முடியாது. நேற்று கூட ஒருத்தர் எனக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்பியிருந்தார், நான் என்னுடைய மோட்டார் சைக்கிளை எடுத்துட்டு போகலாமான்னு. அதுக்குண்டான வசதிகள் இப்போதைக்கு இல்லை, எங்களுடைய கப்பலிலும் இல்லை. மற்றது இரு நாடுகளுக்கு இடையிலேயே எனக்கு தெரிந்த வகையில் வாகன பரிமாற்றத்துக்கு உண்டான ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கு இடையிலும் இல்லை, இப்போதைக்கு இல்லை.
இப்போ வந்து இந்தியா இலங்கை போறதுக்கான கட்டணம் எவ்வளவு சார்? அதுக்கான இது எப்படி இருக்கு?
இதுல கட்டணம் வந்து நீங்க ரெண்டு கட்டணங்கள் இருக்குது இதுல. அதாவது நாகப்பட்டினத்துல இருந்து நீங்கள் யாழ்ப்பாணம், அதாவது காங்கேசன்துறை துறைமுகத்திற்கு செல்வதற்கு நாங்கள் தோராயமாக, அதாவது 4997 அல்லது 5000 ரூபாய் ஒரு வழி பயணமாக நாங்கள் அறவிடுகின்றோம். யாழ்ப்பாணத்துல இருந்து வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு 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 300 ரூபாய் ஜாஸ்தியா வரும். அதாவது நீங்கள் 10,000 ரூபாய்க்குள்ள நீங்கள் போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த பயணத்திற்காக இந்திய ரூபாய்கள்.
இப்ப நாகப்பட்டினத்துல இருந்து இலங்கைக்கு எத்தனை மணி நேரம் பயணம்? இப்ப இடையில வந்து இப்ப பயணிகளுக்கு வந்து உணவு தேவை, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
நாங்கள் வந்து இலங்கையில இருந்து, நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு போவதற்கு கிட்டத்தட்ட 4 மணி நேரங்கள் பயண நேரம் இருக்கின்றது. ஆனால் நீங்கள் அதற்கு முன்னதாக இப்ப நாங்கள் காலையில 8 மணிக்கு நாங்கள் புறப்படுறோம்னு சொன்னா நீங்க காலையில 5 மணி 5, 5:30க்காவது நீங்கள் நாகை துறைமுகத்திற்கு வந்துவிட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் அந்த ப்ராசஸை, அதாவது அந்த தேவையான சட்ட ரீதியான குடிவரவு குடியகல்வு இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட் அவங்களுடைய தேவைகளையும் சுங்கத்துறையினுடைய தேவைகளையும் அவர்களுடைய தேவைகளையும் நாங்கள் நிறைவேற்றி பின்னர் தான் பயணத்தை தொடர முடியும். சாப்பாடு விஷயமாக நமது பயணிகள் காலையில் 5 மணி 6 மணிக்கு இங்க நாகப்பட்டினத்துக்கு வர்றபடியா நாங்க அவங்களுக்கு வந்து காலை உணவு, காலை சிற்றுண்டி ஏற்பாடு செய்துள்ளோம். ஆனால் அவர்கள் எங்களுக்கு காலையில் முதல் நாள் 24 மணித்தியாலத்துக்கு முதல் அவர்கள் எங்களுக்கு அது சம்பந்தமாக தகவல் தர வேண்டும். அதுக்குண்டான கட்டணத்தை செலுத்தினால் நாங்கள் காலையில நாளைக்கு காலையில 8 மணிக்கு அவங்களுக்கு கப்பல் என்று சொல்லி சொன்னா நீங்கள் முதல் நாள் 8 மணிக்கு முன்னாடி, இன்று காலை 8 மணிக்கு முன்னாடி சீட்டை பதிவு செய்து அதிலேயே எங்களுக்கு தகவல் தந்தீங்கன்னா நாங்கள் அதுக்கான கொடுக்கலாம். அதை விட எங்களுடைய கப்பலில இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ், திடீர் உணவு வகைகள், நூடுல்ஸ், மற்றது ரெடி டு ஈட் இப்படியான பொருட்களும் நாங்கள் கொடுப்போம். அவைலபிளா இருக்குது, தயாராக இருக்கின்றது. எங்களுடைய கப்பலில் இருக்கிற சிப்பந்திகள் இதை உங்களுக்கு கொடுப்பார்கள்.
இப்போ வந்து வாரத்துக்கு எத்தனை நாள் இயக்குறாங்க, என்ன?
7 நாளும் நாங்கள் இயக்குவதாக திட்டமிட்டுள்ளோம். இது வந்து காலநிலை மற்றது இது அரசாங்கத்தினுடைய பர்மிஷன், அதாவது வந்து ஒவ்வொரு வொயேஜுக்கும் வந்து அவங்க வெதர் காலநிலை எல்லாத்தையும் பதிவு செய்துதான் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. அதை பொறுத்து நாங்கள்.